செம்மொழி வீரர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பொறியாளர் கவின் பழனிசாமி. தமிழ்நாட்டுடைய பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவிடமிருந்து முதல் கட்ட தேர்தல் அறிக்கை வெளிவந்திருக்கு. அந்த தேர்தல் அறிக்கை பார்க்கும்போது எனக்கே தலை சுத்திடுச்சு. அதில் முக்கியமாக ரெண்டு விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதாவது மகளிருக்கு மாதம் 2000 ரூபாயும் ஆண்களுக்கு இலவச பேருந்து சேவையும் கொடுக்கறதா திட்டத்தில் இருக்குது. இப்போது ஒரு உதாரணத்திற்கு 2026-ல் அதிமுகவே ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன்று, அவங்க புதிய ஒரு தமிழ்நாட்டை உருவாக்கியோ, புதிய ஒரு அரசு இயந்திரத்தை உருவாக்கியோ, புதிய மக்களை உருவாக்கியோ அவங்க ஆட்சி பண்ண போகிறதில்ல. இருக்கிற பாத்திரத்தை வச்சு குண்டு சட்டில் குதிரை ஓட்ட வேண்டியது தான். தமிழ்நாடு இருக்கக்கூடிய தற்போதைய நிலை என்னன்னா, வரவுக்கு மீறின செலவை தான் தமிழ்நாடு அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டினுடைய வரவு 3,30,000 கோடியாக இருக்குது. அதுவே தமிழ்நாட்டினுடைய செலவினம் பார்த்தீங்கன்னா 4,40,000 கோடியாக இருக்குது. அதுலேயும் முக்கியமான விஷயம் என்னென்னா, உதவித்தொகை, மானியம் இதுக்கு மட்டுமே தமிழ்நாடு அரசு 1,50,000 கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணுறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க சொல்லக்கூடிய இந்த மாதம் 2000 ரூபாய் அப்படிங்கிறத சுமை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மக்கள்கிட்ட தான் வந்து விடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்களுக்கான இலவச பேருந்து திட்டம் பார்த்தீங்கன்னா அது இன்னும் வேடிக்கையாக இருக்குது. ஏற்கனவே தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் 65,000 கோடி ரூபாய்க்கு கடன் சுமையில் இருக்குது. அதாவது கடன் சுமையில் ஏற்கனவே தன் வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டை கடன்ல இருந்து மீட்கிறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை தான் நம்ம பின்பற்றணும். மேலும் மேலும் நம் மக்களுக்கு நல்லது செய்கிறத நினச்சி தன் வீட்டை மேலும் மேலும் கடனாளியாக மாற்றுறது எந்த வகையில் சரி? ஏற்கனவே தமிழ்நாடு 9 லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமையோடு இருக்குது. இதில் இவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த கவர்ச்சி அறிக்கைகள் மூலமாக தமிழ்நாடு இன்னமும் கடனாளியாக தான் ஆக போகுது. இந்த விஷயத்தை நம்ம சமீப கால கண்ணோட்டத்தோட பார்க்கணும்னு எடுத்துக்கிட்டா, அதாவது திமுக அரசு 2021 எலெக்ஷனுக்கு முன்னாடி இதே மாதிரி பல அறிக்கைகளை கொடுத்தாங்க. ஆனால் அது எல்லாமே செஞ்சுட்டாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லுவாங்க இது, ஓகேங்களா? மக்கள்கிட்ட தன் பொருளை கொண்டு போய் விற்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ, எளிய மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க சொல்லக்கூடிய திட்டங்களை ஆஹா இதெல்லாம் எவ்வளோ நல்ல திட்டம் அப்படின்னு நினச்சிட்டு தான் ஓட்டு போடுறாங்கன்னே வச்சுக்கோங்க. இப்போது இதை வந்து இப்போ சமீப கால மக்களோட கண்ணோட்டத்தில் இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இவங்க என்ன திமுக மாதிரி இவங்களும் அது செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் கை விரிச்சிட போகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஒரு பொய்யான வாக்குறுதிகளை ஏன் தரீங்க அப்படிங்கிற கேள்வி எழுது.
இந்த மாதிரி ஒரு கவர்ச்சி திட்டங்களை அவங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணாலும் தமிழ்நாட்டை மேலும் ஏன் கடனாளி ஆக்குறீங்க அப்படிங்கிற கேள்வியும் எழுது. இந்த அதிமுகவினுடைய தற்போதைய இந்த அறிக்கையானது, அதாவது தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்று வந்தால் இதை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அறிக்கையானது மக்களுக்கு எந்த பயனும் இல்லை. தமிழ்நாட்டை கடன் சுமையை குறைச்சி தமிழ்நாடை வளர்ச்சி திட்டத்தை தான் கொண்டு போகணுமே தவிர்த்துட்டு இந்த மாதிரி இலவசங்களும் இந்த மாதிரி சலுகைகளும் கொடுத்து மக்களை வந்து சோம்பேறியாக்கக்கூடிய இந்த செயலை திராவிட கட்சிகள் எப்போ தான் கைவிடும்னே தெரியல.